வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்புறம் ஹாப்பி சண்டே. இன்னைக்கு சண்டே, ஹாப்பியாக இருங்க. பிடிச்சதை சாப்பிடுங்க. இருக்க போகிறது கொஞ்ச நாள் தான். எல்லாருமே இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம், ஓகேங்களா? ரைட், இன்னைக்கு சண்டே, இன்னும் தான் போகணும் சிக்கன் வாங்குறதுக்கு. அப்புறம் ஒரு சின்ன ஒரு நியூஸ். நம்ம பிரதர் டைரக்டர் சுகன் அவர் பிதான்ற படத்தை எடுத்திருக்காரு. 24 மணி நேரத்துக்குள்ளே சொல்லுவாங்க, ஆனால் 23 மணி நேரத்துக்கும் 23 நிமிஷத்தில் அவர் எடுத்திருக்காரு. 23 மணி நேரத்துக்குள்ளே 23 நிமிஷத்தில் ஒரு படம் எடுத்திருக்காரு. ஆக்சுவலாக கின்னஸ் ரெக்கார்ட். படம் பேர் பிதா. அந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கேன், ஒரு சீன் நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கின்னஸ் ரெக்கார்ட் படத்தில் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அந்த படம் வர வெள்ளிக்கிழமை 26ஆம் தேதி, இன்னைக்கு டேட் 21, 22, 23, 24, 26, 26ஆம் தேதி தேட்டர் ரிலீஸ் ஆகுது. எல்லா தேட்டரும் மேக்ஸிமம் ரிலீஸ் ஆகுது. தினத்தந்தி பேப்பரில், தினமணி பேப்பர்லாம் வந்துருக்கு ரிலீஸ் டேட்டு. 26ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. படம் வந்து டிஃப்ரெண்ட்டான படம். அந்த படத்தை நானும் பண்ணேன். சுகன் ஒரு நல்ல ஒரு டைரக்டர், நல்ல ஒரு மனிதர். டைரக்டர் நல்ல ஒரு மனிதர், நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பார். உங்களுக்கு வாய்ப்பு வேணுமா? நான் சுகன் கிட்ட, சார் சுகன் சார், நான் படத்தில் நடிப்பார் சார், டிஆருடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக சான்ஸ் தருவார். சரி, அவர் எல்லாரும் யூஸ் பண்ணுவார். பார்த்தோன்னே கரெக்டாக சொல்லுவார், இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்ட்டு. அந்த மாதிரி ஒரு கெஸ்ஸிங் பவர் உள்ளவர், நல்ல மனிதர். நான் நம்மளுக்கு நிறைய ப்ரோக்ராம்லாம் கொடுத்துருக்காரு. அவர் எங்கெங்கே ப்ரோக்ராம் பண்ணுவாரோ மேடை கச்சேரிக்கெல்லாம் அது நம்மளுக்கு தருவார். அது இல்லாமல் நிறைய டேலண்ட் இருக்குது அவருக்கு, சொல்ல தெரியல. இதில் எஸ்பெஷலி இந்த பிதா படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. கலைஞர் நகர் 1, கலைஞர் நகர் 2 ப்ராசஸில் இருக்குது. கலைஞர் நகர் 1ல் நான் படம் ஃபுல்லாக வருவேன், காமெடி பண்ணியிருப்பேன் நான், விஜயகாந்த் குமார் அந்த மாதிரிலாம். இந்த பிதா படத்தில் ஆதர்ஸ் பாலாஜி ஹீரோ நடிச்சிருக்காரு. படம் நான் சூப்பராக வந்திருக்கு, நல்லாவும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை காலையில் ப்ரெஸ் மீட் இருக்குது, நாளன்னைக்கு காலையில். அது ப்ரெஸ் மீட் போயிட்டு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அதுவும் இல்லாமல் 26ஆம் தேதி பிதா படம் ரிலீஸ் ஆகுது. என்னென்னவோ படத்துக்கு நம்ம பார்க்குறோங்க, நிறைய படம் பார்க்குறோம், நல்லா இருக்குன்றோம், நல்லா இல்லைன்றோம். ஆனால் இந்த பிதா படம் 23 மணி நேரம் 23 நிமிஷத்துக்குள்ளே எடுத்ததால் இந்த படம் எப்படி தான் இருக்குன்னு பாருங்களேன். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன சின்ன கமெண்ட்டு தான் நம்ம டைரக்டர் சுகனுடைய வெற்றிக்கு ஒரு அறிக்கை. சின்ன ஆளுங்க தான் நம்ம வளர்க்கணும். பெரிய ஆளுங்களாம் இப்போ for example Shankar sir, Murugadoss sir, அந்த மாதிரி நம்ம நெல்சன் மாணிக்கம் சார், அந்த மாதிரி நிறைய பேர் அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க படம் கண்டிப்பாக பார்த்துருவாங்க போயிட்டு. ஆனால் நம்ம சின்ன ஆளுங்க படத்தை நம்மள மாதிரி ஆளுங்க தான் கொஞ்சம் பார்த்து ஊக்கப்படுத்தணும். கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ ட்ரெய்லர் வருது பாருங்கள். ட்ரெய்லர் பார்க்குறீங்களா? Right, okay.
வரும்போது பார்த்தேன், கூட்ட கூட்டமா போகுது. வாய் பேச முடியாதவன் கூட்டத்துல கத்த கூட முடியாது.
ஏய், அறிவில்ல.
ஒரு ஆளை தூக்கணும், அதுக்கு உங்க ரெண்டு பேர் ஹெல்ப் வேணும்.
இந்த நிலைமையில அவங்கள விட்டுட்டு உங்களை நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
ஐயோ, நான் சொல்றது உனக்கு புரியவே மாட்டேங்குது. ஹலோ.
ஹலோ.
மேடம்,
நமக்கு எதுக்குடா வம்பு, வேண்டாம் வாடா போலாம்.
25 கோடிடா. எப்ப எப்படி கொண்டு வரணும்னு அந்த போன் கால்ல சொல்லுவேன்.
அவன் கையில செல்போன் இருந்துச்சு, செருப்பு இருந்துச்சான்னு பாக்கலையே.
புரியல? Wait and see.
Okay, பார்த்துட்டிங்களா? இதில் ஒரு முக்கியமான கேரக்டரில் சுகனுடைய பையன் நடிச்சிருக்கா போல். நான் உங்க சொன்னால் ஒன்று இன்ட்ரெஸ்ட் பண்ணி பாருங்களேன். அந்த படத்தை பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நன்றி. உங்களோட வரவுக்காக தேட்டரில் காத்திருக்கும் உங்கள் நண்பன் டிஆர் சுரேஷ். மறந்துடாதீங்க, பிதா படம் வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you Sugan, all the best Sugan. மேல்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் பேரரசு பேசுகிறேன். பிதா திரைப்படம் நம்ம அகத்தியர் கமண்டத்தில் காவிரி நீரை அடைச்சி வச்சது மாதிரி 20 மணி நேரத்தில் 23 நிமிஷத்தில் எடுக்கப்பட்ட இந்த பிதா திரைப்படம் ஒரு சாதனையாக அடக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தில் ஆதேஷ் பாலா முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஆதேஷ் பாலா ஒரு மிகச்சிறந்த நடிகர், உழைப்பாளி, ஒரு போராளி. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் திரையுலகில் அவர் ஒரு மினி பார்த்திபன். நிறைய புது முயற்சிகள்லாம் எடுப்பார். இந்த படத்தை சுகன் இயக்கியிருக்காரு. புதிய முயற்சி, ஒரு புதுமையான முயற்சி, சிறிய ஒரு பட்ஜெட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஜூலை 26ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நம் மக்களாகிய நம்ம ரசிகர்களாகிய நாம் இந்த மாதிரி ஒரு சிறிய சிறந்த முயற்சிக்கு நம்ம கை கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி சிறிய படங்கள் நன்றாக ஓடும் பட்சத்தில் தான் திரையுலகம் சிறந்து விளங்கும். நல்ல நல்ல படைப்புகள் வெளிவரும். இந்த படத்தை நாம் வெற்றி படமாக்குவோம். இந்த புதியவர்களுக்கு இந்த புதிய முயற்சிக்கு நாம் கை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
புரியல? Wait and see.
புருஷன் வீட்டுக்கு போய் பூத்து குலுங்க சொல்றியா? ஒரு பொண்ணு தாலி இல்லாம வாழலாம், சாகலாம். ஆனா தாய் இல்லாம பொறப்பாளா? மணவரையே ஏறாத பார்க்காத பொண்ணுங்க கூட இருக்காங்க. தாய் கருவறையை ஒதிக்காத எவ்வளாச்சிருப்பாளா?
அனைவருக்கும் வணக்கம். நான் இயக்குனர் நவீன் லட்சுமணன். மரியாதைக்குரிய நடிகர் ஆதேஷ் பாலா சார் அவர்கள் நடித்து வருகிற 26ஆம் தேதி வெளிவர இருக்கும் பிதா திரைப்படம் வெளியாக இருக்கிறது. ஸோ அந்த படத்தில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே முதல் முயற்சியாக 23 மணி நேரம் 23 நிமிஷத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. அதாவது இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு. ஸோ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு படத்தின் இயக்குனருக்கும் மற்றும் தயாரிப்பாளருக்கும் ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் அனைவரும் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து வெற்றியடைய செய்யணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் மாரிஸ் ராஜா. இப்போ கம்மிங் 26ஆம் தேதி பிதா 2323 கின்னஸ் ரெக்கார்டு. இந்த படத்தில் நான் ஒரு அழகான ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்கோம். எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு அளித்த டைரக்டர் சுகன் சாருக்கு மிக்க மிக்க நன்றி.
மறைந்த காமெடி நடிகர் அண்ணன் சிவராமன் அவர்களுடைய புதல்வன், என்னுடைய அருமைக்குரிய மாப்பிள்ளை நண்பர் ஆதேஷ் பாலா அவர்கள் நடித்திருக்கக்கூடிய படம் பிதா. இந்த படம் வந்து 23 மணி நேரம் 23 நிமிஷத்துல எடுத்திருக்காங்க. இந்த படம் வர்ற ஜூலை 26ஆம் தேதி உங்கள் முன்னாடி அனைத்து திரையரங்குக்கும் வர இருக்கிறது. மறைந்த நடிகர் அண்ணன் சிவராமன் அவர்கள் வந்து சினிமாவுக்காகவே வாழ்ந்து சினிமாலேயே இருந்து மறைந்தவர். அவருடைய புதல்வனும் சினிமாவில் ரொம்ப காலம் முயற்சி எடுத்து இப்போ பிதாங்கிற படத்துல முதன்மை கதாபாத்திரமா வர்றாரு. உங்களை போன்ற ரசிகர்கள் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து அந்த திரைப்படத்தை நீங்கள்லாம் தேட்டரில் போய் பார்த்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா எங்களை மாதிரி வருடக்கணக்காக ஓடிட்டு இருக்கிற கலைஞர்களுக்கு இது ஒரு பெரிய, நீங்கள் காட்டுற அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம். தயவு செய்து ரசிக பெருமக்களாகிய நீங்கள் வர ஜூலை 26 மறக்காம பிதா படத்துக்கு போங்க. நானும் தேட்டரில் வந்து உங்களை பார்க்குறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
மேலே படுத்திருக்கிற பொண்ணை ஃபர்ஸ்ட் டச் பண்ணிருமா?
ஆ ஆ
டேய், எனக்கெல்லாம் வேணாம்.
ஆ?
ஆ மாமா வா மாமா.
டேய், எனக்கு வேணாம்,
ம்.
ம்.
போங்கடா.
முட்டை முட்டை குடிச்சதுனால கிளம்பல.
ஏய்,
மூடு.
ஆ, நாம போவோம் வா.
ம். மாமா பாப்போம்டா.
நாங்கள் போயிட்டு வரோம்.
பாய்.
பாய்.
ஏய்.